ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தமாமில் உள்ள சீக்கோ மார்க்கெட்டுக்கு போகிறோம். நான், ரசூல் பாய், அப்புறம் நாகூர் ஹாஜி எல்லாம் கிளம்பி போயிட்டுருக்கோம். அங்கே போய் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம வீடியோவில் வந்து அடுத்தடுத்து பார்க்கலாம்.
வெளிநாடுகளை பொறுத்த வரையும் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஃபேமஸான ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல தான் நம்ம நாட்டுக்கு போகிறதா இருந்தால் ஜாமான் வாங்குறது, மிட்டாய்கள், அப்புறம் நட்ஸ் வகைகள் எல்லாம் வாங்குறது வந்து அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் வாங்குவோம். அது எந்த மாதிரி ஒரு நாடாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு செலெக்ஷன் பண்ணி ஒரு ஃபேமஸான இடத்துல தான் நம்ம போய் எல்லாம் வாங்குவோம். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா தமாமை பொறுத்த வரைக்கும் இந்த சீக்கோ அப்படின்ற ஒரு பில்டிங்கை வச்சு தான் இந்த ஏரியாவில் வந்து அந்த பில்டிங்கை வச்சு தான் அடையாளம் கண்டு அந்த இடத்துல உள்ள பக்கத்தில் உள்ள கடைகள்லாம் போய் ஜாமான் வாங்கி ஒரு ஃபேமஸாக எப்போவுமே பரபரப்பாக இருக்கக்கூடிய இடம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால இவ்வளோ அமைதியாக இருக்குது. இந்த சுற்று வட்டாரத்துக்கு ஃபுல்லாக சீக்கோ அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த பில்டிங்கை வச்சு தான் இந்த ஏரியாக்கே இந்த பேர் வந்திருக்கு. பாருங்கள் எவ்வளோ பெரிய பில்டிங்னு. இந்த சீக்கோ வாட்ச் கம்பெனியோட இந்த பில்டிங் தான் வந்து இந்த ஏரியாவோட ஒரு பவர்ஃபுல் நேமாக இருக்குது. யாராவது தன்னோட பாஸ்கிட்ட ஒரு லீவ் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் நான் சீக்கோ போகிறேன் அப்படின்னு சொல்லி தான் லீவ் கேட்பாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு ஃபேமஸான இடம். இப்போ ரியாத்தை பொறுத்த வரையும் பார்த்திங்கன்னா பத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. தம்மாமை பொறுத்த வரையும் இந்த சீக்கோ தான். இந்த சீக்கோவில் தான் நாங்கள் வந்து ஜாமான் வாங்குறது, கொள்வது, ட்ரெஸ்ஸு, செருப்பு, எல்லா வகையான ஐட்டமும் ஆல் ஐட்டம் கிடைக்கும் இந்த ஏரியாவில். மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளிக்கிழமை நாளில் வந்து ஸ்பெஷல் சந்தை நடக்கும் காலையில். உயிர் கோழி, அப்புறம் பேரிச்சம்பழம், அப்புறம் அந்த 3 ரியால் கடை, அப்படி இப்படின்னு பல ஐட்டம் இருக்கும் இந்த வெள்ளிக்கிழமை காலையில் மட்டும். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன் நான் தமாம் தல்லாலேருந்து. அந்த மாதிரி இங்கே வந்து சீக்கோவில் மார்னிங் வந்து இப்படி தான் இருக்கும். நாங்கள் போன இடத்துல போய் பார்த்தா அந்த இடத்துல வாத்து, கோழி எல்லாம் 10 ரியாலேருந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாங்க விற்கிறதுக்கு. 10, 15, 20, 25 அப்படின்னு சொல்லி நம்ம ஊர் நாட்டுக்கோழி வகைகள், நாட்டுக்கோழி முட்டை இதெல்லாம் கூட இங்கே கிடைக்கிது. புறா வகைகள் ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகழகான புறா வகைகள். அப்புறம் காடை வகைகள், காடை இருந்துச்சு. தம்மாமில் இருந்துட்டு ஃப்ரெஷ் காடை, கோழி வகைகள் இதெல்லாம் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுன்னா இங்கே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே உயிர் கோழி, உயிர் வாத்து எல்லாமே இருக்குது. இந்த கோழி வகைகள் பார்த்திங்கன்னா 25 ரியால் ஒரு கோழி, அதாவது ஒரு பீஸ் வந்து 25 ரியால் அந்த மாதிரி சொல்லி விற்றுட்டு இருந்தார். பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு அந்த கோழி. அதோட நாங்கள் அப்படியே பார்த்துட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். பக்கத்துலேயும் கோழி வகைகள் தான் நிறையா போட்டிருந்தாங்க. அப்புறம் வான்கோழி இருந்துச்சு.
வாத்து வகைகள் நிறையாவே இருந்துச்சு. அவங்க சொல்கிற ரேட்டை விட நம்ம பேரம் பேசி கூட வாங்கலாம். நிறையா பேர் அந்த மாதிரி பார்கிங் பண்ணி வாங்குறாங்க. அப்புறம் பார்த்தா வித்தியாசமான ஒரு புறா ஒன்று பார்த்தோம். பாருங்கள் எவ்வளோ பெருசில் இருக்குன்னு. ஒரு கோழி சைஸில் இருக்குது, ஒரு சேவல் சைஸில் இருக்குது அது. அதை நின்று பார்த்துட்டு இருந்தோம். இந்த புறாவுடைய பேர் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவங்கெல்லாம் வந்து ரேஸ் புறா விற்றுட்டு இருந்தாங்க. அதோட ஸ்பெஷல் என்ன, அது எவ்வளோ தூரம் பறக்கும் அப்படின்றதெல்லாம் சொல்லி விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் தூரம் அப்படியே கொஞ்சம் தள்ளி போனால் இந்த மாதிரி காய்கறி மார்க்கெட் கூட இருக்குது. எல்லா வகையான காய்கறி, நம்ம நாட்டில் கிடைக்கக்கூடிய எல்லா வகையான காய்கறியும் இங்கே கிடைக்குது. நாங்கள் எங்கள் ரூமில் கொஞ்சம் காய்கறி இல்லை அப்படின்னு சொல்லி தேடி பார்த்துட்டு இருந்தோம். எவ்வளோ அப்படின்னு சொல்லி லாஸ்ட் வரைக்கும் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தோம். எல்லா கடையிலையும் ஒரே ரேட்டு தான் சொல்லி விற்றுட்டு இருந்தாங்க. இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ 6 ரியால் அப்படின்னு ஃபஸ்ட்டு எப்படி ஒரு கடையில் சொல்கிறாங்களோ அதே மாதிரி கடைசி கடை வரைக்கும் அதே 6 ரியால் அப்படின்னு சொல்லி விற்றாங்க. அப்புறம் அந்த வெங்காயத்தில் மட்டும் நாங்கள் ஒரு கிலோ வாங்கிக்கிட்டு அப்படியே கிளம்புனோம். உள்ளே பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். அவ்வளோ பேர் வந்து இங்கே ஜாமான் வாங்கிட்டு காய்கறிகள்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. வெள்ளிக்கிழமைங்கிறதுனால எல்லாத்துக்கும் லீவுங்கிறதுனாலையும் இங்கே பயங்கரமான கூட்டம் இன்றைக்கி அதிகமாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.